திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் வாழ்க்கை வரலாறு. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் இதுவரை ஸ்ரீ ராமானுஜர், ராமாயணம், மகாபாரதம், விதுரநீதி, 108 திவ்ய தேசங்கள், தசாவதாரம், முருகனின் அறுபடை வீடுகள், 12 ஆழ்வார்கள், 63 நாயன்மார்கள், மேலும் கந்தனின் கந்தபுராணம் ஆகிய ஆன்மீக தொடர்களை எழுதியும் சொற்பொழிவாகவும் சொல்லியும் Thanigai TV என்ற யூடியூப் சேனலில் பதிவேற்றியும் இருக்கிறேன். இந்த வரிசையில் இதோ உங்கள் சேந்தமங்கலம் தணிகானந்தம் ஆகிய நான் மீண்டும் உறவுகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க முக்கியமாக எனது பேரன் அர்ஜுன்வேல் வள்ளலார் தொடரை எழுதி சொல்லுமாறு கேட்டுக்கொண்டான். அதனால் வள்ளலாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியும் சொற்பொழிவாகவும் யூடியூபில் பதிவேற்றவும் இருக்கிறேன். இந்த தொடர் பற்றிய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நீங்கள் எனக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களின் ஊக்கமே எனது ஆன்மீக பணியை சிறக்கச் செய்யும். உலகத்தில் ஆங்காங்கு அவ்வளவு காலங்களில் அருட்பெருஞ்சான்றோர்கள் தோன்றுவதால் தான் உலகம் நிலை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. அருள் நெஞ்சம் கொண்ட அத்தகைய நல்லோர்தம் வாழ்க்கையினூடே உயர்ந்த குறிக்கோள் இயங்கும் சக்தியாக செயல்படுகின்றது. ஆன்மீக குறிக்கோள் கொண்ட அத்தகைய உத்தமர்களின் வரிசையிலே உலகமுய்ய தோன்றியவர்தான் நமது திருவருட்பிரகாச வள்ளலார் எனும் வடலூர் ராமலிங்க சுவாமிகள். வள்ளலார் ஒரு வகையில் சமரச சன்மார்க்க ஞானியாகவும் மற்றொரு வகையில் சமயம் கடந்த சமுதாய நல சித்தராகவும் விளங்கியவர். யாரு? நமது வள்ளலார். இவர் சமயவாதிகளைப் போலவோ தத்துவ கொள்கை துறவிகளைப் போலவோ மத குருமார்களைப் போலவோ மக்களுக்கு ஆன்மீக ஞானத்தை போதனை அளவில் புகட்ட முற்பட்டவர் அல்லர். நடைமுறையில் ஆன்மீக ஞானம் மக்களிடையே பரவி பக்குவமும் பயனும் கொள்ளுமாறு தாம் என்ன செய்யலாம் என்று முறையாக சிந்தித்து செயல்பட்டவர்தான் இந்த ராமலிங்க அடிகளார், ராமலிங்க சுவாமிகள். இத்தகைய லட்சிய ஈடேற்றத்திற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டவர் வள்ளலார். வள்ளலாரின் வாழ்வியல் அமைப்பில் அவர் தம் உடலையும் உள்ளத்தையும் உயிரையும் பல்வேறு ஒழுக்க நியதிக்கு உட்படுத்தி புடம்போட்ட பொன்னாக ஆக்கி கொண்டு மக்களுக்கும் அந்த வாய்ப்பு கிட்டுவதற்கு வழிகாட்டியவர் வள்ளலார். சமரச சுத்த சன்மார்க்க நெறி கண்டு உலகினரை வருந்தி வருந்தி அந்நெறி சார்ந்திட அழைத்தவர் வள்ளலார். உலகினரை புலையும் கொலையும் தவிர்த்த நிலையில் பெருங்கருணை செந்நெறியில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் ஈடுபடுத்த முயன்றவர் வள்ளலார். இதற்காக முதற்கண் உயிரினங்கள் படும் இடையூறுகளையும் துயர்களையும் தம் உணர்வுகளாக ஏற்று நைகின்ற பண்பாட்டு உள்ளத்தினை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்று நினைத்தவர் வள்ளலார். தாமும் அவ்வாறே நினைக்கின்ற ஒத்துணர்வால் இவ்வுலக நிலையை நினைத்து அலமந்து துடியாய் துடித்தவர் வள்ளலார். இனம், குலம், ஜாதி, சமயம், மத மாச்சரியங்களை கடந்து எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்துரிமை கொள்ளும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை உலகிற்கு அருளியவர் வள்ளலார். இத்தகைய உயரிய ஆன்மீக நெறிகளையும் சமூக சீர்திருத்தங்களையும் தம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்த வள்ளலார் உலக மக்களையும் அவ்வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல விரும்பி அதற்கென மக்களுக்கு அருளுரைகளும் அருட்பாக்களும் அருளியதோடு நிற்காமல் அக்கொள்கைகளுக்கு அடித்தளமாக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், சத்திய தர்மசாலை, சத்திய ஞான சபை ஆகிய முப்பெரும் அமைப்புகளை ஏற்படுத்தி இவற்றின் வழி ஜீவகாருண்ய ஒழுக்கம், பசி போக்கும் அறம், அருட்பெருஞ்சோதி இறைவன் எனும் மகத்தான ஆன்மீக சமூக சீர்திருத்தங்களை மக்கள் பின்பற்றி உய்வதற்கு வழி செய்தவர் இந்த வள்ளலார்.
பக்தியில் தொடங்கி ஞானம் கண்டு அடைந்த வள்ளலாரின் மெய்யியல் தேடல். 19ஆம் நூற்றாண்டில் பரந்துபட்ட அளவில் சமூகம், நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை, மூட நம்பிக்கை எதிர்ப்பு, ஜாதி ஒழிப்பு கருத்துக்களை பேசிய வள்ளலாரை ஒரு ஆன்மீகவாதியாக மட்டும் சுருக்கிவிட முடியாது. அவர் சொற்பொழிவாளர், சித்த மருத்துவர், ஆசிரியர், எழுத்தாளர் என பன்முகத்தன்மை கொண்டவர் வள்ளலார். இவர் வாழ்ந்த காலத்தில் வள்ளலார் பேசிய முற்போக்கான கருத்துக்கள் காரணமாக அனைத்து தரப்பிலிருந்தும் இவருக்கு எதிர்ப்புகள் இருந்தது. அந்த எதிர்ப்புகளை சந்தித்தார் வள்ளலார். இவர் எழுதிய திருவருட்பா பாடல்கள் சைவ சமயத்துக்கு எதிராக இருக்கின்றன என்று கூறி அவர் மீது வழக்கும் தொடுக்கப்பட்டது. மனித வாழ்க்கையின் உண்மை தத்துவத்தை சரியாக அறிந்து வைத்திருந்த வள்ளலார் தனக்கு தர வேண்டும் என இறைவனிடம் வைத்த வேண்டுதல் கவனிக்கத்தக்கது. வாழ்க்கை எப்போதும் இரண்டு எதிரெதிர் தன்மைகளையும் உள்ளடக்கியது என்ற மெய்ஞானம் அந்த வேண்டுதலில் இருந்தது. சென்னை கந்தகோட்டத்து பெருமானை பாடிய தெய்வமணி மாலையில் இப்படி வேண்டி பாடுகிறார். உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு வேண்டாம், இறைவனின் புகழை பேச வேண்டும், பொய் பேச வேண்டாம், பெருநெறியை கடைபிடிக்க வேண்டும், ஆனால் மதமென்னும் பேய் பிடிக்காமல் இருக்க வேண்டும், பின்னாசை மறக்க வேண்டும், உன்னை மறக்காமல் இருக்க வேண்டும், அறிவு வேண்டும், செல்வமாக உன் கருணை வேண்டும். வேதம், ஆகமம், புராணம், சாத்திரம், இதிகாசம் எதையும் நம்ப வேண்டாம். அது எதுவுமே உண்மையை சொல்லவில்லை. பசி பிணி போக்குவதுதான் அறச்செயல்களுக்கு எல்லாம் முதன்மையானது என்று போதித்தார் வள்ளலார். மக்களின் பசிப்பிணி போக்குவதற்காக 1867ஆம் ஆண்டு வடலூர் அருகே பார்வதிபுரம் என்ற கிராமத்தில் 80 காணி நிலத்தை மக்களிடமிருந்து தானமாக பெற்று சமரச சுத்த சன்மார்க்க தர்மசாலையை நிறுவினார் வள்ளலார். அதில் எந்தவித பாகுபாடின்றி அனைவருக்கும் 3 வேளையும் உணவளித்து வந்தார் வள்ளலார். கடந்த 1867ஆம் ஆண்டு மே 23ஆம் தேதி தொடங்கப்பட்ட அந்த அன்னதான பணி தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. 21 அடி நீளம், 205 அடி அகலம், ஆழம் கொண்ட அடுப்பு அன்று முதல் இன்று வரை 157 ஆண்டுகள் அணையாமல் எரிந்து கொண்டு மக்களின் பசிப்பிணியை போக்கி வருகிறது.
ஜாதிகளையும் சமயங்களையும் மட்டுமல்ல, உருவ வழிபாட்டையும் வள்ளலார் கடந்து நின்றார். தெய்வம் என்று சொல்லி தன்னை வணங்க முற்படுவோரை கண்டு பரிதாபப்பட்டார் வள்ளலார். துறவுக்குரிய துவராடை தவிர்த்து வெள்ளாடை தரித்தார் வள்ளலார். திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்பட்ட இவரின் இயற்பெயர் ராமலிங்கம் அடிகளார். சிதம்பரம் அருகே உள்ள மருதூர் என்னும் ஊரில் 1823ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி பிறந்தார் வள்ளலார். 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் நாள் மறைந்தார். இவ்வாறு ஆன்மீக சமூக புரட்சியாளராகவும் சமரச சன்மார்க்க ஞானியாகவும் விளங்கிய அருட்பிரகாச வள்ளலாரின் சரித்திரத்தை கிடைக்கப்பெற்று சம்பவ குறிப்புகளை கொண்டும் அருளுரைகளையும் அருட்பாக்களையும் அடிப்படையாக கொண்டும் எழுதி திருவருட்பிரகாச வள்ளலார் என்னும் இந்த வாழ்க்கை தொகுப்பை உங்களுக்காக அடியேன் எமது 60வது வயதில் என்னை ஒரு எழுத்தாளனாக அங்கீகரித்து மாபெரும் எழுத்து பணிகளையும் அடியேனிடத்தில் ஒப்படைத்து சிறந்த எழுத்தாளனாகவும் சொற்பொழிவாளனாகவும் ஆக்கிய உங்களுக்கு அடியேன் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் திருவடிகளே சரணம். எம். தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.